Hi, hello, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ChickenPepperCurry எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. 300 கிராம்ஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதுக்கு எப்படி மசாலா ரெடி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. 1 spoon ginger garlic paste. Ginger garlic paste கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, 6 பச்சை மிளகாய், பெப்பர் 2 டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இது கூட 2 மீடியம் சைஸு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா இப்படி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போது இது வந்து சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் கரம் மசாலா 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சுட சுட ChickenPepperCurry ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸ் கூடையும் chapati கூடையும் நல்ல காம்பினேஷன். இது ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருக்குது ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஜீரா ரைஸோட சிக்கன் கறி சாப்பிடலாம் வாங்க.